Hi viewers, welcome to நம்ம சேனல். இன்னைக்கு நம்ம சேனலில் வந்து ஒவ்வொரு ஆண்களுக்கும் அதிகமான அளவில் பயன்படக்கூடிய இரண்டு தானியங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வந்து ஆண்களுக்கு ரொம்பவே பயன்படக்கூடியது. ஸோ ஒவ்வொருவரும் கட்டாயமாக இதை வந்து மறக்காமல் பாருங்கள். முக்கியமாக திருமணமான ஆண்களுக்கு இது ரொம்பவே பிரயோஜனப்படக்கூடியதும் கூட. அது என்ன? அது வந்து வேற எதுவுமே கிடையாதுங்க. ஒன்று வந்து கிஸ்மிஸ், இன்னொன்று வந்து கொண்டக்கடலை. இந்த ரெண்டுமே நம்மள இருக்கக்கூடிய எல்லாருக்குமே பிடிச்சது தான். கிஸ்மிஸ் வந்து பொதுவாக மூணு கலரில் இருக்கும். ஒன்று வந்து கருப்பு கலர், இன்னொன்று கோல்டன் கலர், இன்னொன்று க்ரீன் கலர். உங்களுக்கு வந்து என்ன கலர் கிஸ்மிஸ் பிடிக்குமோ நீங்கள் அதை வந்து தாராளமாக இந்த ரெமெடிக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கிடலாம். கிட்டத்தட்ட எல்லா விதமான கிஸ்மிஸினுடைய பயன்களும் ஒன்றாகத்தான் இருக்கும். ஸோ அதனுடைய கலர் மட்டும்தான் மாறுமே தவிர அதனுடைய பயன்கள் வந்து கொஞ்சம் கூட மாறாது. அந்த வகையில் உங்களுக்கு பிடிச்ச கோல்டன் கலர் இன்னைக்கு நான் எடுத்திருக்கிறேன். உலர் திராட்சைன்னு சொல்லும்போது அதில் எண்ணற்ற நன்மைகள் இருக்குது. உலர் திராட்சை வந்து மூணு கலரில் இருக்குதுங்க. இதில் வந்து vitamin B, vitamin C, folic acid, இரும்புச்சத்து, கரோட்டின்கள், லூடின், பொட்டாசியம், கால்சியம் மற்றும் மெக்னீசியம் போன்ற சத்துக்கள் இருக்குது. இந்த உலர் திராட்சையை எந்த ஒரு ஆரோக்கிய பிரச்சனையினால் பாதிக்கப்பட்டவங்களுமே எந்த ஒரு அச்சமும் இல்லாமல் சாப்பிடலாம். குறிப்பாக இதை வந்து நாம் தண்ணியில் போட்டு ஊற வச்சு சாப்பிட்றதுனால பல பிரச்சனைகளை வந்து நம்மளால் தடுத்துட முடியுது. அது என்ன? தினமும் காலையில் வந்து நாம் ஸ்நாக்ஸாக சாப்பிட்டுட்டு வந்தாலோ, அப்படி இல்லைன்னா வந்து நாம் நைட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி அதை நீரில் ஊற வச்சு மறுநாள் காலையில் நாம் அந்த தண்ணீரையும் சேர்த்து சாப்பிட்டுட்டு வந்தோன்னா நம்ம உடம்புல இரத்த அணுக்களினுடைய அளவை அது அதிகரிக்க செய்யுது. கருப்பு கலர் திராட்சையில் கொலஸ்ட்ரால் வந்து கொஞ்சம் கூட கிடையாது. ஸோ அதை வந்து கொலஸ்ட்ரால் பிரச்சனை இருக்கிறவங்க அடிக்கடி சாப்பிட்டுட்டு வந்தால் அவங்க உடம்புல தேங்கி இருக்கக்கூடிய கெட்ட கொலஸ்ட்ராலுடைய அளவு குறைஞ்சிருது. அதுக்கப்புறமா இந்த சம்மர் டைமில் வந்து எல்லாருக்குமே சிறுநீரக தொற்று ப்ராப்ளம் வந்துடும். ஸோ சிறுநீரக பாதையில் ஏதேனும் தொற்று நோய் இருந்தால் அதை வந்து குணமாக்க ஆயுர்வேதம் பரிந்துரைக்கிறது இந்த வழியை தான். அது என்னன்னு பார்த்தோம்னா, நைட்டு நாம் படுக்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு கப்பில் எட்டுல இருந்து பத்து உலர் திராட்சையை ஊற வச்சு மறுநாள் காலையில் வெறும் வயிற்றுல நாம் அந்த உலர் திராட்சையும் அந்த தண்ணியும் சேர்த்து குடிச்சிட்டு வந்தால் நம்மளுடைய சிறுநீர் பாதையில் இருக்கக்கூடிய தொற்றுகள் எல்லாமே அழிஞ்சு சிறுநீர் வழியாக வெளியே வந்துடுது. அதோடு மட்டும் இல்லாமல் உடல் சூட்டால் அவதிப்படக்கூடியவங்க ஒரு லிட்டரு தண்ணியில் இருபத்தஞ்சி உலர் திராட்சையை போட்டு நல்லா கொதிக்க வச்சு அதுக்கப்புறமா அதை வந்து குளிர வச்சு நாள் முழுவதும் நமக்கு எப்பெல்லாம் தண்ணி தவிக்குதோ அந்த டைமில் இதை நீங்கள் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே நல்லது. பெண்கள் மாதவிடாய் காலத்தில் வயிற்று பிடிப்பு மற்றும் அதிகப்படியான இரத்தப்போக்கால் கஷ்டப்படுவாங்க. அவங்களும் டெய்லி இதை எடுத்துக்கிறது மூலமாக மாதவிடாய் பிரச்சனைகளில் இருந்து அவங்களால ஈஸியான முறையில் விடுபட முடிஞ்சிடும். ஆண்கள் விரைப்புத்தன்மை குறைபாட்டால் கஷ்டப்பட்டீங்கன்னா தினமும் உலர் திராட்சையை ஒரு கைப்பிடி அளவு சாப்பிட்டுட்டு வந்தால் இந்த பிரச்சனையில இருந்து உங்களால் விடுதலை ஆகி நீங்கள் உங்களுடைய இல்லற தாம்பத்திய வாழ்க்கையை மிகவும் சிறப்பான முறையில் நடத்துவதற்குமே இந்த கிஸ்மிஸ் ஆனது உபயோகப்படுது. மலச்சிக்கலால் கஷ்டப்படுறவங்க ஒரு கப் தண்ணியில் இருபத்தஞ்சு உலர் திராட்சையை போட்டு கொதிக்க விட்டு இறக்கி மசிச்சு அதில் தேன் கலந்து தினமும் ரெண்டு வேளை குடிச்சிட்டு வந்தீங்கன்னா மலச்சிக்கல்ல இருந்து ஈஸியான முறையில் உங்களால் விடுபட முடியும். கர்ப்ப காலத்தில் இந்த பிரச்சனையை கர்ப்பிணிகள் அதிகமாக சந்திப்பாங்க. ஸோ கர்ப்பிணிகளும் இந்த முறையை ஃபாலோ பண்ணிங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு வந்து நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அடுத்து நாம் ரெண்டாவதாக பார்க்க போகிறதும் நம்மள எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சது தான். இதை வந்து நாம் சின்ன வயசில் இருக்கும்போது நம்ம ஒவ்வொருத்தருமே நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய கோயிலில் போய் இதுக்காக நாம் காத்துக்கிட்டு இருப்போம். இப்போ எல்லாருக்குமே ஞாபகம் வந்திருக்கும். அது வந்து என்னதுன்னா கொண்ட கடலை தாங்க. இன்னைக்கு இதுக்கு வந்து நாம் கருப்பு கலர் கொண்ட கடலை வந்து யூஸ் பண்ணியிருக்கிறோம். கொண்ட கடலையில் மேங்கனீஸ், தயாமின், மெக்னீசியம், பாஸ்பரஸ் போன்ற பல கனிமச்சத்துக்கள் நிறைஞ்சிருக்குது. இது நம்முடைய உடலின் ஆற்றலை அதிகரிக்கிறதோடு நோய் எதிர்ப்பு சக்தியவும் இது அதிகரிக்க வைக்குதுங்க. கொண்ட கடலையில் கிளைசமிக் இண்டெக்ஸ் குறைவாக இருக்கிறதுனால இது நீரிழிவு நோயாளிகளுக்கு ரொம்பவே நல்லது. மேலும் இதில் கரையக்கூடிய நார்ச்சத்துக்கள், அதிகப்படியான புரோட்டீன், இரும்புச்சத்து போன்றது இருக்குது. ஹார்மோன் ஏற்றத்தாழ்வு உள்ள பெண்கள் கொண்ட கடலை சாப்பிட்டுட்டு வந்தால் அந்த பிரச்சனை எல்லாமே சரியாயிருது. இது பெண்களை அதிகமான அளவு தாக்கக்கூடிய மார்பக புற்றுநோய், ஆஸ்டியோபோரோசிஸ் போன்றவையை எதிர்த்து போராடக்கூடிய தன்மையும் இந்த கொண்டக்கடலைக்கு உண்டு. இரத்த அழுத்தம் அதிக இருக்கிறவங்க கொண்டக்கடலை சாப்பிட்டுட்டு வந்தால் இரத்த அழுத்தம் கண்ட்ரோலில் இருக்கும். இதுக்கு அதில் இருக்கக்கூடிய பொட்டாசியம் மற்றும் மெக்னீசியம் தான் காரணம். இரத்த சோகைக்கும் சிறந்த உணவுப் பொருளாக இந்த கொண்டக்கடலை விளங்குது. ஏன்னா இதில் இரும்புச்சத்து அதிகமாக இருக்கிறதுனால இரத்த சோகையால் பாதிக்கப்பட்டவங்க இதை டெய்லி சாப்பிட்டுட்டு வந்தால் இரத்த சோகையில் இருந்து விடுபட முடியும். அதே போல் நமக்கு எல்லா சத்துக்களையும் வழங்குறது மட்டும் இல்லாமல் நம்முடைய செரிமான பிரச்சனைகளும் தீர்க்கிறதுல கொண்ட கடலை ஒரு நல்ல பிளேஸை வாங்கியிருக்குது. கொண்ட கடலையில் நார்ச்சத்து அதிகமாக இருக்கிறதுனால செரிமான பிரச்சனைகள் எல்லாமே அகன்றுது. முக்கியமாக மலச்சிக்கலால் பாதிக்கப்பட்டவங்க இதை சாப்பிட்றதுனால ரொம்பவே நல்லது. கொண்ட கடலையை தொடர்ந்து நாம் எடுத்துக்கிட்டு வந்தால் இதய நோய் வர்றதை தடுக்கலாம்னு ஆய்வு ஒன்றில் கண்டறிஞ்சிருக்கிறாங்க. இதுக்கு காரணம் கொண்ட கடலையில் இருக்கக்கூடிய மெக்னீசியம் மற்றும் ஃபோலட் போன்றவை தான் இரத்த நாளங்களை வலிமையை செஞ்சு கெட்ட கொலஸ்ட்ராலை குறைச்சி இதயத்தை ஆரோக்கியமான முறையில் அது செயல்பட வைக்குது. அதே போல் ஒவ்வொரு ஆண்களும் நீங்கள் கட்டாயமான முறையில் இந்த கொண்ட கடலை எடுத்துக்கிறது மூலமாக நாம் ஃபஸ்ட்டே பார்த்ததுமா இல்லை நீங்கள் உங்களுடைய தாம்பத்திய வாழ்க்கையை மேம்படுத்த முடியும். ஸோ இந்த கொண்டக்கடலை மற்றும் இந்த கிறிஸ்மஸ் இந்த ரெண்டும் கலந்த கலவையை ஆண்கள் மட்டும் இல்லாமல் வயதுக்கு வந்த பெண்களும் எடுத்துக்கிறது மூலமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய பல பிரச்சனைகளை சால்வ் பண்ண முடியும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்த இந்த சிம்பிளான மெத்தட்ஸ் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்திலேயே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் எனேபிள் பண்ணுங்கள். ஸோ இவ்வளோ நேரமாக நீங்கள் வீடியோவை கேட்டு பார்த்து ரசித்ததுக்கு ரொம்பவே நன்றி.